Hello friends, welcome back to our channel Anu's Culinary. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீடு கட்டும் போது வீட்டுக்கு போர் போட்டோம் இல்லைங்களா? அந்த போர் போடும்போது ஒரு சில விஷயங்கள் எங்களுக்கு தெரியாமல் நாங்கள் செஞ்சதுனால நாங்கள் வந்து ரெண்டு நாளாக போர் வந்து போட்டோம். எங்கே நாங்கள் தப்பு பண்ணணும், எந்த இடங்கள்லாம் நமக்கு எக்ஸ்ட்ரா நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும், ஒரு போர் போட நமக்கு எவ்வளோ காசு தேவைப்படும், எல்லா டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் நான் வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். அதையும் மீறி ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னாலும் கமெண்ட்டில் கேளுங்க. எனக்கு தெரிஞ்சதை எல்லாமே நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஃப்யூச்சரில் நீங்கள் வீடு கட்டும்போது கண்டிப்பாக இந்த வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காலையில் பூமி பூஜை முடிஞ்சதுமே அன்றைக்கி ஈவினிங்கே வந்து போர் போடுறதுக்காக போர் வண்டி வர சொல்லியிருந்தோம். சொந்த வீடு அப்படிங்கிறதே ஒரு பெரிய கனவு தான். அது கட்டின வீடு வாங்கும் போது ஒரு மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். இந்த மாதிரி பூமி பூஜை போட்டு ஆரம்பத்துலேருந்து அந்த வீட்டுக்கு ஒவ்வொரு விஷயமும் நம்ம பக்கத்துலேருந்து பார்த்து பார்த்து நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வீடை உருவாக்கி வரும்போது இந்த வீட்டிலேருந்து ஒரு செங்கலை கூட நான் அசைக்க விட மாட்டேன் அப்படின்னு அந்த காலத்தில் பெரியவங்களாம் சொல்லுவாங்கள்ல, அது ஏன் அப்படிங்கிறது இந்த வீடு வந்து கட்ட கட்ட நான் அதை வந்து உணர்ந்தேன். வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்துலேயும் நமக்கு ஒவ்வொரு மாதிரி வந்து அனுபவம் கிடைக்கும். ஆனால் இந்த மாதிரி வீடு கட்டும் போது நம்ம வாழ்க்கையோட மொத்த அனுபவமுமே அந்த வீடு வந்து நமக்கு கற்றுக் கொடுத்துடும். ஈவினிங் வந்து ஒரு நாலு மணிக்கெலாம் வண்டி வந்திருந்தது. ஆனால் நல்ல நேரத்தில் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஒன் ஹவர் வெயிட் பண்ண சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் பூஜையை போட்டுட்டு அவங்க ஆரம்பிக்கிறதுக்குள்ளே மணி ஆறு ஆயிடுச்சு. இந்த மாதிரி போர்லாம் நீங்கள் போடும்போது அதுக்கு முன்னாடியே உங்கள் ஏரியாவில் அந்த போர் வண்டி வரத்துக்கான ஸ்பேஸ்லாம் கரெக்டாக இருக்கா, ஏதாவது ரோடு ஏதாவது பிளாக் ஆகிருக்கா, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து போர் வண்டியை வர சொல்லிவிடுங்க. ஏன்னா சில டைம் வந்து பெரிய வண்டி வர சொல்லியிருந்தோம் அப்படின்னா ரோடு ஏதாவது குழி தோண்டி வச்சுருக்காங்க, இல்லை அந்த ஸ்ட்ரீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு பந்தல்லாம் போட்டிருக்காங்க அப்படின்னா வண்டி உள்ளே வர முடியல அப்படின்னா நமக்கு பெரிய டென்ஷன் தான். ஏன்னா எல்லாமே வந்து நம்ம தான் அவங்களுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். வண்டி வரத்துக்கு முன்னாடியே நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து கிளியர் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அந்த டைமில் வண்டி உள்ளே வர முடியல அப்படின்னா நமக்கு அது பெரிய டென்ஷன் ஆகிடும். அடுத்தது நீங்கள் லேண்ட் வந்து ஃபஸ்ட்டே வாங்கி வச்சுருக்கீங்க, அடுத்து ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னா வெயில் காலம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் நீங்கள் போர் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த போருக்கான காஸ்ட்டு வந்து ரொம்பவே கம்மியாகும். ஏன்னா சம்மர் டைமில் வந்து பார்த்திங்கன்னா போர் வந்து நிறைய இடத்துல டிமாண்டிங்காக இருக்கும். அதனால் அப்போ நம்ம வந்து போர் போட போனோம் அப்படின்னா ரொம்பவே வந்து விலை அதிகமாக இருக்கும். இப்போ நாங்கள் போட்ட போர் வந்து பார்த்திங்கன்னா ஆறரை இன்ச்சு போர் வந்து போட்டிருந்தோம். இதுக்கு விலை வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஐநூறு அடி வரைக்கும் எழுபத்தஞ்சு ரூபா தான். ஐநூறு அடியிலேருந்து அறுநூறு அடி வரைக்கும் நம்ம போட போகிறோம்னா
அடுத்து போடுற அந்த நூறு அடிக்கும் அடிக்கு பத்து ரூபா அதிகம். அப்போது மொத்தமாக அந்த நூறு அடிக்கு ஒரு அடிக்கு எண்பத்தஞ்சு ரூபான்னு கணக்கு போடுவாங்க. அதுக்கு அடுத்த நூறு அடி இறக்கும் போது ஒரு அடிக்கு வந்து இருபது ரூபாய் எக்ஸ்ட்ரா சார்ஜ் ஆகும். அப்போ அதுக்கும் அடுத்த நூறு அடி இறக்க போகிறோம் அப்படின்னா அடிக்கு முப்பது ரூபா வந்து சார்ஜ் ஆகும். இதே மாதிரி ஒவ்வொரு அடுத்த நூறு அடிக்கும் ஒரு அடிக்கு இருபது முப்பது நாற்பதுன்னு சார்ஜ் மாற்றிக்கிட்டே வருவாங்க.
இதுக்கு அடுத்த ஸ்டெப்பு, போர் ஓரளவுக்கு ஒரு நூறு அடி போட்டுட்டோம். ஃபஸ்ட்டு ஒரு ஒரு இடத்துல வந்து தண்ணி வந்திருக்கும். அதுக்கு அடுத்தது என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மண் வந்து ரொம்ப லூஸாக இருக்குது, இந்த மாதிரி வந்து போர் இறக்கணும் அப்படின்னா மண் உள்ளே மூடிடும், அதனால் இதுக்கு வந்து நம்ம பிவிசி பைப் வந்து உள்ளே இறக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து உள்ளே ஒரு பிவிசி பைப் வந்து இறக்குறாங்க பாருங்கள், இது வந்து இறக்கணும். இது எந்த அளவுக்கு மண் உள்ளே லூஸாக இருக்கோ அத்தனை அடி பைப் வந்து உள்ளே இறக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த இடத்துல தான் நமக்கு போர் போடுறவங்க நம்மளை ஏமாற்றுவாங்க, அதனால இந்த இடத்துல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு இதுக்கு முன்னாடி ஒரு சிலர் வந்து சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் இந்த இடத்துல நாங்கள் சொல்லியுமே அவங்க இல்லை மண் லூஸாக இருக்குது, எங்களால் இதுக்கு மேலே போட முடியாது
அப்படின்னு சொல்லும் போது நமக்கும் என்ன பண்ணுறதுன்னு வந்து தெரியாது. சரி இறக்கிடுங்க அப்படின்னு வந்து சொல்லுவோம். இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறதுலாம் தெரியல. இவ்வளோ தூரம் இறக்குனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும், சரி அப்படின்ற மாதிரி தானே இருக்கும்.
எங்களுக்கு போர் போட்டவங்க கொஞ்சம் தெரிஞ்சவங்க மூலியமாக போட்டதுனால எங்களுக்கு வந்து ஒரு எழுபது அடி பைப் மட்டும் நீங்கள் இறக்குங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த எழுபது அடி அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வந்தது. ஏன்னா இது வந்து ஒரு அடிக்கு இவ்வளவு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஒரு அடிக்கு அப்படிங்கிறது முந்நூற்றி ஐம்பது ரூபாய் எங்களுக்கு வந்து சார்ஜ் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு நூறு அடி வர வரைக்குமே தண்ணி வரல, எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் டென்ஷனாகவே இருந்தது. ஆனால் ஒரு நூற்றி ஐம்பது அடியில் ஃபஸ்ட்டு தண்ணி வந்து வந்துருச்சு. ஃபஸ்ட்லாம் இந்த ஏரியாவில் வந்து தண்ணி சீக்கிரமாகவே போரில் வந்து சம்மர் டைமில் ட்ரை ஆகிடுமா, எல்லாருமே தண்ணிக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அதனால் எங்கள் ஹஸ்பண்ட் வந்து என்ன பண்ணியிருந்தார், போர் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து இன்னுமே இறக்கிடுங்க, ஃபோர்ஸ் எவ்வளோ தூரம் உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் இருக்குதோ அந்தளவுக்கு வந்து இறக்கிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார்.
என்ன இவ்வளோ நேரம் இருட்டாக இருந்தது இப்போ வெளிச்சம் வந்துருச்சுன்னு பார்க்குறீங்களா? இது அடுத்த நாளுங்க. நைட் போர் ஓடிட்டு இருக்கும் போதே
பக்கத்தில் இருக்கவங்களாம் வந்து கொஞ்சம் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி வந்து பத்து மணிக்கு மேலேயும் வந்து போர் போட்டுட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. கம்ப்ளைண்ட் பண்ணதுனால பெட்ரோல்லேருந்து வந்து போரை வந்து பாதியில் நிறுத்திட்டாங்க. காலையில் ஒரு ஆறு மணிக்கு கூட ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க, ஆனால் இப்போ நீங்கள் நிறுத்தியே ஆகணும்னு சொல்லி போலீஸ் வந்து நிறுத்திட்டாங்க. கொஞ்சம் அவுட்டர்லேயோ இல்லை கிராமத்தில் அந்த மாதிரிலாம் நம்ம வந்து போர் போடும்போது நைட்லலாம் போட்டால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த மாதிரி சிட்டி லிமிட்குள்ளே நம்ம போடும்போது மேக்ஸிமம் பகல் டைம்லேயே நம்ம வந்து முடிச்சுக்கிறது ரொம்ப நல்லது. காலையில் ஒரு ஏழு மணிக்கு மேலே போர் போட ஸ்டார்ட் பண்ணாங்க. அவங்களுக்கு தேவையான சமையல்லாம் அவங்க சமைச்சிட்டு இருந்தாங்க. அதையெல்லாம் அப்படியே கொஞ்சம் வேடிக்கை பார்த்து தான் அந்த வீடியோவும் எடுத்திருந்தோம். அடுத்து நான் பண்ண விஷயம் உங்களுக்கு கேட்டால் கொஞ்சம் ஒரு சிலருக்கு சிரிப்பாக கூட இருக்கலாம். நம்ம போர் போட்டதும் ஃபஸ்ட்டு தண்ணி வந்து பிள்ளையாருக்கு ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குடம் தண்ணி வந்து பிடிச்சி தர சொல்லி கேட்டிருந்தேன். அதை பிடிச்சிட்ருக்காங்க. அது கூடவே ஒரு சின்னதாக ரெண்டு டப்பாவில் வந்து தண்ணி பிடிச்சிட்ருப்பேன். இது வந்து குலதெய்வ கோயிலில் கொண்டு போய் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம வீட்டு தண்ணியை வந்து ஊற்றலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு டப்பாவில் வந்து தனியாக பிடிச்சிருக்கேன். எங்கள் வீட்டில் எல்லாருமே வந்து கிண்டல் பண்ணாங்க. எனக்கு வந்து பயம். ஏன்னா ஒரு விஷயம் நம்ம செய்கிறோம், அதை வந்து கரெக்டாக செஞ்சு முடிச்சிடணும், எந்த தடங்களுமே வந்துடக்கூடாது எந்த ஒரு விஷயத்தினால அப்படின்னு நிறைய பயத்தோடையே வந்து இந்த வீடை வந்து ஸ்டார்ட் பண்ணதுனால நான் வந்து அந்த தண்ணியை கொண்டு போய் எப்படியாவது எங்கள் குலதெய்வ கோயிலில் சேர்த்துடணும் அப்படின்னு சொல்லி அந்த டப்பாவை வந்து வீடு முடிகிற வரைக்கும் அந்த டப்பா தண்ணியை வந்து தனியாக வச்சுருந்தேன். முடிஞ்சதுக்கப்புறமா நான் கொண்டு போய் கோவிலில் வந்து ஊற்றினேன். பக்கத்தில் எதுவும் வீடெல்லாம் இல்லாததுனால ஒரே ஒரு விஷயம் வந்து எங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து சேவ் ஆச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பக்கத்தில் வீடெல்லாம் இருக்காங்க, நம்ம போர் போடும்போது அந்த புகையெல்லாம் வந்து மண் பக்கத்துலலாம் வந்து தெரிக்கும்ல, அது வந்து தெரிக்காமல் இருக்கிறதுக்கு தண்ணி விட்டு விட்டு அடிப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கும் ஆனால் வந்து நமக்கு பேசின காஸ்ட்டோட எக்ஸ்ட்ரா பே பண்ணணும் அப்படின்னும் சொல்லியிருந்தாங்க. அந்த ஒரு அமௌண்ட் மட்டும்தான் எங்களுக்கு அமௌண்ட் வந்து சேவ் ஆச்சு. மற்றது எல்லாமே நம்ம வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி இருந்தது. இப்போ ஒன் நைட் கழித்து அடுத்த நாள் வந்து இவங்க இருந்து எங்களுக்கு போட்டு கொடுத்ததுனால அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா பேட்டாவும் நாங்கள் கொடுக்குற மாதிரி இருந்தது. ஃபைனலாக போர்லாம் முடிச்சதுக்கப்புறமா அவங்க வந்து உள்ள ராடு வந்து நிறைய இறக்கியிருப்பாங்கல்ல, அந்த ராடை வந்து வெளியில் அவங்க எடுக்கும் போது நம்ம பக்கத்துலேயே இருந்து எவ்வளோன்னு வந்து கவுண்ட் பண்ணிக்கணும்.
இந்த ராடு வந்து எத்தனை கவுண்ட் வந்து உள்ளே இறக்கியிருக்காங்களோ அது வெளியில் எடுக்கும் போது நம்ம வந்து பக்கத்தில் இருந்து அந்த கவுண்ட் செக் பண்ணோம் அப்படின்னா தான் நமக்கு எத்தனை அடி நமக்கு போர் போட்டிருக்காங்க அப்படிங்கிறது அக்யூரேட்டாக தெரியும். இல்லைனா நமக்கு அவங்க சொல்கிறது தான் கணக்கு அப்படின்ற மாதிரி ஆகிடும். இந்த இடத்துல நம்ம கால்குலேஷனும் வந்து தப்பாயிடுச்சு அப்படின்னா நம்ம அமௌண்ட் வந்து எக்ஸ்ட்ரா நம்ம பே பண்ணுற மாதிரி ஆகிடும். போர் முடிக்கும் போது இந்த இடத்துல நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக நின்று செக் பண்ணணும்.
இந்த போர் போட்டதுக்கப்புறமா இதை க்ளோஸ் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு கேப் வந்து நம்ம தான் வந்து போடணும். அந்த கேப் வந்து தனியாக எக்ஸ்ட்ரா த்ரீ ஃபிஃப்டியோ ஃபோர் ஹண்ட்ரடோ வந்து சார்ஜ் பண்ணாங்க. டோட்டலாக இந்த போருக்கு மட்டும் நாங்கள் பண்ண செலவு வந்து கிட்டத்தட்ட ninety one thousand five hundred வந்தது. அடுத்தது இதுக்கு என்ன மாதிரி நாங்கள் மோட்டர் வாங்கினோம், ஈபிக்கும் இதுக்கும் ஒரு சில விஷயங்கள் வந்து நாங்கள் இன்னுமே கொஞ்சம் மாற்றி யோசிச்சிருந்தோம் அப்படின்னா இன்னுமே அமௌண்ட் சேவ் பண்ணியிருக்கலாம். அது என்னென்ன அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.